அனைவருக்கும் வணக்கம். தற்போது அஸ்வெசும சம்பந்தமான புதிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். மிகவும் மகிழ்ச்சியான செய்திகள் காத்திருக்கின்றன. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திலிருந்து பல அதிகரித்த கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு அரசாங்கம் தயார் நிலையில் இருக்கின்றன. அரசாங்கத்தினுடைய அதற்கான பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் வரவு செலவு திட்டத்தினுடைய வாக்கெடுப்புகளில் அரசாங்கம் பெரும்பான்மை ஆதரவுகளை பெற்றிருக்கின்றது. எனவே வரவு செலவு திட்டத்தினுடைய பெரும்பான்மை ஆதரவு பெறுவதற்கான முன்மொழிவுகளைத்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் அரசாங்கம் முன்வைத்தது. எனவே வெற்றி அடைந்திருக்கின்றது. எனவே இந்த வெற்றியானது மக்களுக்கு உடனடியாக பல நிவாரணங்களை வழங்குவதற்கு அரசாங்கத்திற்கான தகுதியை பெற்றுக் கொடுத்தது, அரசாங்கத்துக்கான அந்த பலத்தை வழங்கியிருக்கின்றது. இன்றைய செய்திகள் பல முக்கியமான அதிகரித்த கொடுப்பனவுகள் சம்பந்தமான பல முக்கியமான செய்திகள் தொடர்பாகவும் மற்றும் வறுமை ஒழிப்பு சம்பந்தமான வறுமை சம்பந்தமான பகுப்பாய்வு மையம் வெளியிட்ட கருத்து, அஸ்வெசுவை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி அஸ்வெசும அரசாங்கத்துக்கு வெளியிட்ட கருத்துக்கள் சம்பந்தமாகவும் விரிவாக நாங்கள் ஆராய இருக்கின்றோம். இந்த அஸ்வெசும சம்பந்தமான செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலி சேவையை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுடைய செய்திகளை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை அழுத்தி ஓல் என்ற பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் புதிய பல சம்பவங்களுடன் உங்களுக்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் அனுரா குமார திசாநாயக்கா அவர்களால், அதாவது நிதி அமைச்சரும் இலங்கை ஜனாதிபதியுமாகிய அனுரா குமார திசாநாயக்காவால் சமர்ப்பிக்கப்பட்ட பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட Budget வரவு செலவு திட்டம் அங்கு விவாதத்துக்கு எடுக்கப்பட்டு வாக்கெடுப்புகளுக்கு விடப்பட்டு தற்போது அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றது. அதாவது பெருமளவு வாக்குகளை பெற்று அந்த Budget வெற்றி அடைந்திருக்கின்றது. எனவே Budget வெற்றி அடைந்தால் அதில் கூறப்பட்ட கருத்துக்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது தான் சொல்லலாம். பாராளுமன்றத்தில் 155 பெரும்பான்மை வாக்குகளை பெற்று 46 எதிர்வாக்குகளையும் பெற்று மொத்தமாக 109 மேலதிகமான வாக்குகளால் அந்த Budget வெற்றி அடைந்திருக்கின்றது. Budget வரவேற்கப்பட்டிருக்கின்றது. எனவே பட்ஜெட்டில் கூறப்பட்ட பல்வேறு விடயங்கள் நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்துக்கான அதிகாரத்தை வழங்கப்பட்டிருக்கின்றது. கர்ப்பிணி பார்மார்களுக்கு, நோயாளர்களுக்கு, முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பண்டிகை காலங்கள சதோசாவுக்கு, மலையக இளைஞர்கள் யுவதிகளுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் வடக்கு மாகாணத்துக்கான வடக்குக்கான உட்கட்டமைப்பு போன்றவற்றுக்கு பல்வேறு மில்லியன் கணக்கான உதவிகளை வழங்கியிருக்கின்றது. இதோட அஸ்வெசும பயனாளிகளுக்குமான அதிகரித்த தொகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது.
எனவே இந்த வரவு செலவு திட்டத்தில் வெற்றி அடைந்திருக்கின்றது. 155 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. எதிராக 46 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. 109 வாக்குகளால் அது வெற்றியீட்டியிருக்கின்றது. எனவே அனுரா குமார திசாநாயக்கா கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட Budget வெற்றி பெற்றிருக்கின்றது. எனவே அவர் அவற்றை கூறியவற்றை நிறைவேற்றுவதற்கான ஒரு பலத்தை அரசாங்கத்தில் பாராளுமன்றம் வழங்கியிருக்கின்றது. இனி பாராளுமன்றத்தினுடைய அங்கீகாரம், அதாவது அமைச்சரவை அங்கீகாரத்துக்கு விடப்பட்டு அந்த அங்கீகாரத்திற்கு பிறகு அந்த அனுரா குமார திசாநாயக்கா முன்வைத்த கருத்துக்கள் அனைத்தும் அரசாங்க அதிகாரிகளுக்கு முன்வைக்கப்பட்டு அவற்றினூடாக நிறைவேற்றப்படும். வரவு செலவு திட்டத்தின் பல நன்மைகள் ஒன்று, குறிப்பாக குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கு குழந்தைகளுக்கான இல்லங்களுக்கு கிட்டத்தட்ட 100 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது கூட வெற்றி அடைந்திருக்கின்றது. அதாவது குழந்தைகள் உள்ள இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் அவர்களுடைய பெயரிலும், அந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற பாதுகாவலர்களுடைய பெயரில் 3000 ரூபாயும் என இரண்டு பிரிவுகளாக வகுக்கப்பட்டு மொத்தமாக அவர்களுக்கு 5000 ரூபாய் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வழங்குவதற்கான அந்த Budget வெற்றி அடைந்திருக்கின்றது. எனவே இது இன்னும் சில வாரங்களிலேயோ அல்லது நாட்களிலேயோ அல்லது மாதங்களிலேயோ இவற்றை நடைமுறை சாத்தியப்படக்கூடிய 99% தயார் நிலையில் இருக்கின்றது. எதிர்காலத்தில் குழந்தைகளை கொண்ட இல்லங்களுக்கு மொத்தமாக 5000 ரூபாய் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கிடைப்பதற்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இது காணப்படுகின்றது. மேலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் அஸ்வெசும எவ்வாறு வழங்கப் போகிறது என்று நாங்கள் பார்த்தால், சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதற்கு முன்னைய காலத்தில் மிக குறைவாக வழங்கப்பட்டது. அனுரா குமார திசாநாயக்க ஆட்சியேற்ற பின்னர் 7500 ரூபாய் வழங்கப்பட்டது. இது தற்போது பாராளுமன்றத்தில் சில வாரங்களுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்ட Budget வரவு செலவு திட்டத்தில் 2500 ரூபாய் அதிகரிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அந்த முன்வைக்கப்பட்ட Budget வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புகளுக்கு விடப்பட்டு வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த 2250 ரூபாயும் ஏற்கனவே இருந்த 7500 ரூபாயும் இரண்டையும் கூட்டி 10,000 ரூபாவாக எதிர்வரும் காலங்களில் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அது சாத்தியக்கூறுகள் என்று சொல்வதை விட வழங்கப்பட போகிறது. அதாவது இது ஏப்ரல் மாதத்தின் முற்பகுதியிலோ அல்லது நடுப்பகுதியிலோ அல்லது பிற்பகுதியிலோ வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் இருக்கின்றன. எனவே கண் நோயாளர்கள், நாட்பட்ட நோயாளர்கள், முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டவர்கள், சிறுநீரக நோயாளிகள் என்று பலதரப்பட்ட நாட்பட்ட நோயாளிகள், மாற்ற முடியாத நோயாளிகளுக்கான 10,000 ரூபாய் கொடுப்பனவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது கூட அந்த நோயாளிகளுக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதாக காணப்படுகின்றது. அடுத்ததாக குறைந்த வருமானம் பெறுகின்ற மூத்த குடிமக்களை கொண்டிருக்கின்ற குடும்பங்கள், அதை நாங்கள் முன்னர் சொன்னோம் முதியோர்கள் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களை உள்ளடக்கிய குடும்பங்களுக்கும் பல அதிகரித்த கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது. இந்த முதியோர்களுக்கு வழங்கப்பட்ட உதவித்தொகையும் அதிகரிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அந்த வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது கூட நடைமுறைப்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது. அதாவது முன்னர் 3000 ரூபாவாக வழங்கப்பட்ட இந்த தொகை 2000 ரூபாய் கூட்டப்பட்டு எதிர்வரும் காலங்களிலே அல்லது அடுத்த மாதமோ ஏப்ரல் மாதத்துக்கு முற்பகுதியிலோ நடுப்பகுதியிலோ அல்லது இறுதி பகுதியிலோ 5000 ரூபாவாக வழங்கப்பட போகிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கும் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த கொடுப்பனவு இனிமேல் 2000 ரூபாய் மேலதிகமாக அதிகரிக்கப்பட்டு ஏற்கனவே இருந்த 3000துடன் இணைக்கப்பட்டு 5000 ரூபாவாக மாதந்தோறும் 20ஆம் தேதிகளில் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. முதியவர்களுடைய தேவைகள் உணவு, உடை, உறையுள், நோய்கள், மருத்துவ செலவு போன்ற பல்வேறு இன்னொரு என்ன தேவைகளுக்காக இந்த செலவுகளை அவர்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே முதியவர்கள் அனைவருக்கும் இனி வருகின்ற காலங்களில் 5000 ரூபாயான அந்த அதிகரிப்பு அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக காணப்படுகின்றது. எனவே புதிய அரசின் கன்னி வரவு செலவு திட்டமானது பல நன்மைகளை கொடுத்திருக்கின்றது. தற்போது ஒரு சில தினங்களுக்கு முன்னர் அந்த கன்னி வரவு செலவு திட்டமானது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருக்கின்றது.
155
வாக்குகளால் வெற்றி அடைந்திருக்கின்றது. வெறும் 46 வாக்குகள் எதிராக அளிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டுக்கும் இடையில் 109 வாக்குகளால் அந்த Budget வெற்றி அடைந்திருக்கின்றது. எனவே அதில் கூறப்பட்ட அனைத்து கருத்துக்களையும் அனுரா அரசாங்கம் இனி நடைமுறைப்படுத்துவதற்கான 100% சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. எனவே இந்த அதிகரிப்புக்கான ஒரு யோசனைகள் முன்வைக்கப்பட்டு சில வாரங்களுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்ட இந்த முடிவுகள் தற்போது முடிவுகளாக்கப்பட்டிருக்கின்றன. இம்மாதம் இது அதிகரிக்க இம்மாதம் தவிர்ந்த ஏனைய மாதங்களில் படிப்படியாக அடுத்த மாதத்தில் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மேலும் அஸ்வெசும நன்மைகள் இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கா என்று நாங்கள் மேலும் பார்த்தால் முன்னறிய காலங்களில் 2500 ரூபாய் வழங்கப்பட்ட, அதாவது இந்த ஆட்சிக்கு முன்னர் அனுரா அரசாங்கத்தினுடைய ஆட்சிக்கு முன்னர் 2500 ரூபாய் வழங்கப்பட்ட அஸ்வெசும பெறுகின்ற குடும்பங்களுக்கு அனுரா அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் 5000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 5000 ரூபாவாக முன்னைய காலங்களில் வழங்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவு அனுரா ஆட்சி காலத்தில் 5000 ரூபாவாக அது மாற்றமடையாமல் அவ்வாறு இருக்கின்றது. இந்த 5000 ரூபாவானது பல வருடங்களுக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. ஆனால் அந்த வருட நீடிப்பு எந்த வருடம் அளவு என்று சொல்லி எல்லைப்படுத்தப்படவில்லை. முன்னைய காலங்களிலே 2500 ரூபாய் வழங்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவு அனுரா அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய ஆட்சி காலங்களில் 15,000 ரூபாவாக வழங்கப்பட்டிருக்கின்ற அஸ்வெசும கொடுப்பனவு அனுராவுடைய ஆட்சி காலத்தில் 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அதிகரிப்புகள் புதிய வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுக்கு ஒதுக்கப்பட்ட, அதாவது அஸ்வெசும பயனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட 232.5 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒதுக்கப்பட்ட இந்த மில்லியன் ரூபாவில் கூட அஸ்வெசும பெறுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அதிகரித்த அதாவது இப்போ நாங்கள் கூறிய அந்த அதிகரிப்பை விட இன்னும் 1000மோ 2000மோ 3000மோ அதிகரித்து அவர்களுக்கு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் இருக்கின்றே கூறலாம். ஆக இதன்படி அஸ்வெசும பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக அதிகரிக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் இருக்கின்றது. எனவே பாராளுமன்றத்தினுடைய அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. பாராளுமன்ற அங்கீகாரம் கிடைத்தால் அடுத்தது அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய வாய்ப்புகள் தான் உள்ளது. எனவே இதை விட நாங்கள் மேலும் சில அஸ்வெசும சம்பந்தமான நன்மைகள், அந்த குடும்பங்களுடைய நன்மைகளை நாங்கள் பார்த்தால் புலமை பரிசில் சித்தியடைந்த ஐந்தாம் தர மாணவர்களுக்கு இதுவரை 750 ரூபா வழங்கப்பட்டிருந்தது. இது 250 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்று சொல்லி வரவு செலவு திட்டத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. 1000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் அந்த 1000 ரூபா வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், இதுவரை காலமும் முதியோர்கள் கொடுப்பனவாக 3000 ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. அதுவும் அனுராவுடைய ஆட்சி காலத்தில் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அதிகரித்த 3000 ரூபாய் கொடுப்பனவை விட மேலும் 2000 ரூபாவாக மேலதிகமாக கூடப்பட்டு இந்த முதியோர்களுக்கான கொடுப்பனவை இனி வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படும் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. எனவே புதிய வரவு செலவு திட்டத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டம் Budget பாராளுமன்றத்தில் அதிக 3/2 பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றியடைந்திருக்கின்றது. எனவே கூறப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் இனிவரும் சில நாட்களிலேயோ வாரங்களிலேயோ மாதங்களிலேயோ நடைமுறைப்படுத்தப்படும் என்பதில் எந்தவித ஐயங்களும் இல்லை. பாடசாலை மாணவர்கள், முதியோர்கள், நோயாளிகள் என பல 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 அது தொடர்பான பல கரிசனைகள் மக்கள் மீது செலுத்தப்பட்டு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு கொடுப்பனவுகள் கிடைக்கக்கூடிய அதாவது வறுமைப்பட்ட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகளாகத்தான் இந்த வரவு செலவு திட்டம் காணப்படுகின்றது. இதை விட நாங்கள் பார்ப்போமானால் கர்ப்பிணிகளுக்கு, அதாவது கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சத்துணவுக்கு 7500 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சத்துணவுக்கான அந்த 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 எனவே ஏற்கனவே வழங்கப்பட்ட கர்ப்பிணிகளுக்கான அந்த பொதி அந்த சத்துணவு திட்டம் அதிகரித்திருக்கின்றது. பொதி அதிகரிக்கலாம், அவர்களுடைய நிறைகள் அதிகரிக்கலாம், அல்லது உதவித்தொகைகள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. அது கூட நாங்கள் இனி வருகின்ற நாட்களிலேயோ வாரங்களிலேயோ அடுத்த மாதங்களிலேயோ நாங்கள் அதை எதிர்பார்க்கலாம். இதை விட பண்டிகை காலங்களில் மக்களுக்கு மானிய விலையில் உணவுப் பொதிகள் வழங்கப்பட போகிறது. அதாவது எதிர்வருகின்ற புத்தாண்டு, சித்திரை புத்தாண்டு, அது போன்ற பண்டிகை காலங்களில் சதோசா போன்ற அரச நிறுவனங்களில் உணவுப் பொதி குறைந்த விலையில் நிறைவான பொருட்களை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகளையும் முன்வைத்திருந்தார். வரவு செலவு திட்டம் வெற்றியடைந்ததாலே அந்த பொதிகள் கூட குறைந்த விலையில் மக்களுக்கு வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே நாங்கள் முடிவாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு போசாக்கு சத்துணவு திட்டத்துக்கு 7500 ரூபா மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பண்டிகை காலங்களில் லங்கா சதோசா ஊடாக உணவுப் பொதிகள் மானிய விலையில் வழங்கப்பட உள்ளது. மலையக தமிழ் இளைஞர்கள் தொழிற்பயிற்சி, வாழ்வாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்கான அபிவிருத்திக்கான நிதிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது 2450 மில்லியன் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. பெருந்தோட்ட வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்கு 4267 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. வடமாகாண கிராம வீதிகள் மற்றும் பாலங்கள் அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கப்படுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் சில தினங்களுக்கு முன்னர் 3/2 பெரும்பான்மை வாக்குகளை பெற்று, அதாவது 155 வாக்குகளை பெற்று எதிராக 46 வாக்குகளையும் பெற்று மொத்தமாக 109 வாக்குகளால் அதிகரித்த வாக்குகளால் வெற்றி அடைந்திருக்கின்றது. எனவே அஸ்வெசும திட்ட பயனாளிகள் வருமானம் குறைந்த வறிய ஏழை குடும்பங்களுக்கு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றியீட்டப்பட்ட இந்த வரவு செலவு திட்டம் ஒரு நன்மை அளிக்கக்கூடிய பல கொடுப்பனவுகளை எதிர்வரும் ஏப்ரல் மாதங்களிலிருந்து அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பது நிச்சயமாக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டின் இறுதியில் இலங்கையின் வறுமை 45 தொடக்கம் 52 வீதத்துக்கிடையே அதிகரித்துள்ளதாக வறுமை பகுப்பாய்வு மையம் CEPA வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதன்படி சமூக பாதுகாப்பு வலையமைப்பை மேலும் விரிவாக்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளது. அஸ்வெசும நன்மை திட்டத்தை பெற்றுக்கொள்ளும் 2600 குடும்பங்களை மையமாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அதில் 4 குடும்பங்கள் மாத்திரமே குறித்த சலுகை தொகையை பயன்படுத்தி பணமீட்டும் வழிமுறையை அமைத்துக் கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. எனவே அஸ்வெசும திட்டத்திற்கு மேலதிகமாக பணம் ஈட்டுவதற்கான ஏதேனும் ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும் எனவும் வறுமை பகுப்பாய்வு மையம் பரிந்துரைத்துள்ளது. அஸ்வெசும நலன் திட்டத்தை பெற்றுக்கொள்பவர்கள் குறித்த தொகையை மின்சார கட்டணத்துக்கு 25 வீதமும் உணவுக்காக 16 வீதமும் ஒதுக்குகின்றனர். இதன் காரணமாக வறுமை தொடர்பில் தொடர்ந்து உரிய அதிகாரிகள் அவதானம் செலுத்த வேண்டும். எவ்வாறாயினும் இலங்கையில் 2016ஆம் ஆண்டு வறுமை 4 வீதம் வரையில் வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பின்னர் குறிப்பிட்ட அளவு அதிகரித்துள்ளது எனவும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் வெளியே தெரிவித்த அந்த CEPA நிறுவனத்தினுடைய அறிக்கையில் பின்வருகின்ற சிபார்சுகளை அது சிபாரிசு செய்திருக்கின்றது. அதன்படி சமூக பாதுகாப்பை விரிவாக்கம் செய்ய வேண்டும், குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு ஊக்கத்தொகையை வழங்குவதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பரிந்துரைகளை அது முன்வைத்திருக்கின்றது.